வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பெருமாள்புரம் செயின்ட் தாமஸ் ஆலய வளாகத்தில் ரோஸ் ஆஃப் ஷாரோன் ஹோம் கிறிஸ்துமஸ் விழா 14/12/2024 தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் Saint Thomas Church Pastorate Chairman DJ Jebaraj, Assistant Pastor Abston Kanagaraj, Thiyagaraj ஆகியோர் தலைமையேற்று நடத்தி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் இல்ல சிறுமியரின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. புதுடெல்லி கிறிசில்டா டிக்சன் பரிசுகளை வழங்கினார். இதன் ஏற்பாடுகளை ரோஸ் ஆஃப் ஷாரோன் ஹோம் உரிமையாளர் AR Victor Durai, Kripa Victor குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். இந்த நாளிலே இவ்வளோ பிஸி ஸ்கெடியூல் இருந்தாலும் அருமையான நம்முடைய அன்பு போதகரையா, நம்முடைய பெருமாள்புரம் சிஎஸ்ஐ சென்ட் தாமஸ் சர்ச்சினுடைய தலைமை போதகர் ரெவரண்ட் டிஜே ஜெபராஜ் ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அதனால மிஸ்டர் தியாகராஜன் ஐயா அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரையும் இருக்கரம் கூப்பி வரவேற்கிறேன்.
எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னிலை கிடத்திருக்க காண்பீர்கள். இது உங்களுக்கு அடையாளம்.
ஆரிராரோ, வாழை தாங்க இங்கே கந்தைகள் உண்டு. மேடையாக ஆவி புல்லணை உண்டு. வாழை தாங்க இங்கே.
உம் புகழ் பாடி நான் போற்றுகிறேன்.
யார் அந்த இயேசு நான் பார்க்க போறேனே. சண்டே ஸ்கூலுக்கு நான் போ. கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவிக்கிறேன். யோவான் 4:25. உலகின் ஒளி. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்றார் இயேசு. யோவான் 9.
Us always, and forever His kingdom will reign.
முந்தானை புடிச்சிட்டாவது வந்துடுவேன்னு சொன்னேனே, என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாளே, நான் எங்கன்னு போய் தேடுவேன்?
போப்பா, நானே எங்க அம்மா அப்பாவை கண்டெடுங்க தேடி வந்திருக்கேன். நீ வேற வெத்த பொண்ணுல வேலை வைக்காத, வேதனை மேல வேதனையை கூட்டாத. நான்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.